Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல பாபு சாஹிப் அப்படின்றவர் ஷிரடிக்கு போய் துவாரகாமாயில அமர்ந்து பாபா முன்னாடி பாடணும் அப்படின்றது அவருக்கு ஒரு பெரிய ஆசையாக மனசுல இருந்தது. இப்போ பாபு சாஹிப்க்கு பாடணும்னு ஒரு ஆசை. ஆனா பாபா அந்த சமயத்துல என்ன சொன்னார்? பாபு சாஹிப் மனசுல நினைச்சது என்ன அப்படின்னா, கண்டிப்பா பாபா பாடு அப்படின்னு சொல்லுவார். ஆனா பாபா உடனடியாக கொடுத்த பதில், பாபு சாஹிப் நீ பாட வேண்டாம் அப்படின்னாராம். அப்போ தனக்கு தெரிஞ்ச கலையை வந்து வெளியில அதை காமிக்கிறதுக்கு, பாபா முன்னாடி பாடுறதுக்கு அந்த பாக்கியத்தை பாபா கொடுக்கலையே அப்படின்னு அவர் யோசிக்கிறார். இந்த விஷயம் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நிறைய பேருக்கு இதே மாதிரி நடக்கும். என்ன அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ரீசெண்ட் டைம்ஸ்ல ஒரு அம்மையார் என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அம்மா நான் ஷிரடிக்கு போனேன், எனக்கு என்ன ஆசை இருந்தது அப்படின்னா ஆர்த்திக்கு பாபாக்கு பக்கத்துல நிக்கணும். ஆனா எனக்கு அந்த பாக்கியமே கிடைக்கல. தரிசனத்துல வந்து ஒரு 5 நிமிடம் பாபாவை பார்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனா பாபா அந்த கண்ணிமைக்கும் நேரம் அந்த ஒரு செகண்ட் கூட இல்லை, அதுக்கும் கம்மியா அவர் நம்மளை பார்த்துட்டாருன்னா போறோம், அவ்வளவுதான். நம்மளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது அந்த மகானுக்கு தெரியும். ஆனா அதே அம்மையார் சொன்னாங்க, இதெல்லாம் நடந்ததுமா சமாதி மந்திர்ல வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு ஏன் இப்படி பாபா அந்த ஒரு சின்ன அனுகிரகம் கூட கொடுக்கல, ஆர்த்திலையும் முன்னாடி நிக்க முடியல, தரிசனம் போதும் என்னை துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஷிரடியில வந்து நம்ம எல்லாரையும் சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னு அவங்க துரத்துறது அப்படின்றது உண்மை. ஆனா அந்த கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்களுக்கு வேற எந்த ஒரு ஆப்ஷனும் கிடையாது. அதனால நான் அவங்க கிட்ட சொன்னேன், அம்மா நீங்க கவலையே படாதீங்க, அவங்க பேர்லயும் தவறு கிடையாது. அதனால பாபா உங்களை பார்த்திருப்பார், கண்டிப்பா பாபா இருக்கார் அப்படின்றத உங்களுக்கு நிச்சயமா காமிப்பார் அப்படின்றத நான் சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, அம்மா காமிப்பார் இல்ல, அவர் ஏற்கனவே காமிச்சிட்டார் அப்படின்னாங்க. என்னம்மா இப்படியும் சொல்றீங்க இப்படியும் சொல்றீங்க, எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, இதை முடிச்சுட்டு அவங்க என்ன பண்ணாங்களாம், நேரா சமாதி மந்திர்லேருந்து சுத்தி வெளியில வந்து துவாரகாமாய் போற வழியில யாருன்னே தெரியலமா, ஆனா ஒரு வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருந்தார். அந்த ஷிரடியில நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேரு இந்த வெள்ளை ட்ரெஸ் போட்டு இந்த பாபா மாதிரி ட்ரெஸ் பண்ணி தலையில டர்பன் கட்டி அந்த மாதிரி வருவாங்க.
அது வந்து சாதாரண மனிதர்களும் வராங்க, பாபா எந்த ரூபத்துல வேணாலும் வருவார். அது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு மிராக்கிள் இருக்கு. இந்த விஷயம் சொல்லும் பொழுது எனக்கு பாபா நிகழ்த்திய ஒரு லீலையும் எனக்கு ஞாபகம் வருது. அதனால அந்த மாதிரி ட்ரெஸ் பண்றவங்க எல்லாரும் தவறு அப்படின்னு நீங்க கண்டிப்பா நினைக்க வேண்டாம். அப்ப என்னாச்சா, அந்த இடத்துல வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுண்டு தலையில ஒரு துணியை கட்டிட்டு ஒருத்தர் வந்தாருமா. ஒரு மாநிறமாக இருந்தார், தாடி வச்சுட்டு இருந்தார். அவரை பார்த்த உடனே எனக்கு என்னமோ தெரியலமா, நிக்கணும்னு தோணுச்சு. அவரும் வந்து என்னை ஏதோ அடுத்த ஸ்டெப்பு போக விட முடியாத மாதிரி இப்படி கையை வச்சு தடுத்தார். கையை வச்சு தடுத்த உடனே என்ன கொடுக்கிறார் அப்படின்னு பார்த்தா, அவங்க கையில, அந்த அம்மையாரோட கையில வந்து வெறும் ஒரு உதி பாக்கெட் கொடுக்கிறார். அவங்க தெளிவா பாக்குறாங்க. இப்படி உதி எடுத்து அந்த அம்மையாரோட கையில உதி பாக்கெட் கொடுத்தாராம். கொடுத்துட்டு அந்த அம்மையார் இப்படி கண்ணுல ஒத்திட்டு பாக்குறாங்களாம். கையில உதி பாக்கெட்டும் அந்த ஷிரடியில அந்த வேப்ப மரம் இருக்குல்ல, அதுல ஒரு வேப்ப இலையும் அவங்க கையில இருக்கா. ஆனா அவங்க தெளிவா சொல்றாங்க, அவர் கொடுக்கும் பொழுது வெறும் உதி பாக்கெட் மட்டும்தாமா இருந்தது, ஏன்னா கொஞ்சம் பெரிய இலை, அப்போ இருந்தா கொடுக்கும் பொழுது கண்டிப்பா தெரிஞ்சிருக்குமே. அப்பதான் அவங்க சொன்னாங்க, நம்ம நினைச்சிட்டு போறது ஒண்ணு, பாபா நடத்துறது ஒண்ணு. அதே மாதிரிதான் பாபு சாஹிப் இந்த காலத்துல நம்மளுக்கு இதெல்லாம் நடக்கிறது. அந்த காலத்துல பக்தர்கள் வாழ்ந்து காமித்த விதத்தை எடுத்து அவங்கள ஒரு உதாரணமாக வச்சுதான் நம்ம பாபாவை வழிபடணும். இப்போ அந்த பாபு சாஹிப் என்ன பண்றார், பாபாவோட தர்பாரில் உட்கார்ந்து பாபாக்காக பாடணும்னு ஆசைப்படுறார். ஆனா பாபா சொன்னாராம், பாபு சாஹிப் நீ இப்ப பாடவே கூடாது அப்படின்னு உடனே அவருடைய முகம் சின்னதாயிடுதான். பாபு சாஹிப் கேட்கிறார், ஏன் பாபா, ஏன் நான் பாடக்கூடாது அப்படின்னு கேட்ட உடனே பாபா சொன்னாராம், நீ இப்போ ஒரு சில நாட்கள் மட்டும்தான் ஷிரடியில இங்க இருக்க, நீ எப்போ கிட்டத்தட்ட ஒரு வாரமோ இல்ல அதுக்கு மேல இருக்கணும்னு நீங்க வரியோ, எப்போ அதுக்கு அந்த அல்லாஹ் நிர்ணயம் பண்றாளோ அது கண்டிப்பா நடக்கும். அந்த சமயத்தில் அல்லாஹ் நிர்ணயம் பண்ணும் பொழுது அந்த கடவுள் நீங்க இருக்கணும்னு நினைக்கும் பொழுது நீ ஒரு வாரத்துக்கு மேல இங்க வந்து தங்குவேல, அந்த சமயத்துல நீ எனக்காக பாடு அப்படின்னாராம். சரி, பாபா சொன்ன வார்த்தைக்கு மேல மனிதர்கள் எதுவுமே பேச முடியாது அப்படின்றதுனால சரி பாபா அப்படின்னு கிளம்புற தருணம் வருது. அப்ப என்ன பண்றார், எல்லாரும் பண்ற மாதிரி பாபாவோட கால்ல சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி வேண்டிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. இப்போ இந்த காலத்திலயும் நீங்க பாத்தீங்கன்னா சமாதி மந்திர் நம்ம கிராஸ் பண்றோம் இல்லையா? நம்ம நிறைய பக்தர்கள் பண்ற ஒரு விஷயம், எனக்கு அடிக்கடி நான் எப்பயும் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த சமாதி மந்திரை நம்ம தொட்டு வணங்குறோம். அப்போ நீங்க ஆர்த்தி சமயத்துல பாத்தீங்கன்னா லேடிஸ் க்ரௌட் வந்து ரைட் சைட் போவாங்க, ஜென்ட்ஸ் க்ரௌட் லெஃப்ட் சைட் போவாங்க. பட் தரிசன் பாத்தீங்கன்னா அந்த தரிசனம் பொழுது நீங்க எப்படி வேணாலும் போகலாம். நான் என்ன பண்ணுவேன், ஒரு வாட்டி ரைட் சைடும் ஒரு வாட்டி லெஃப்ட் சைடும் எப்பயுமே போவேன். அதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைட்ல வந்து பாபாவுடைய பாதுகை இருக்கும். அந்த பாதுகையை தொட்டு பாபாவுக்கு ஒரு முத்தம் கொடுக்கறது அப்படிங்கிறது நம்மளுடைய குழந்தைக்கு ஒரு அன்பு. நம்மளுடைய மகானை நம்ம எப்படியெல்லாம் வழிபடணும்னு நினைக்கிறோமோ, எப்படியெல்லாம் அன்பு காட்டணும்னு நினைக்கிறோமோ. இப்போ தினம் எனக்கு ஒரு வழக்கம் என்ன அப்படின்னா, பாபாக்கு தினம் காலையில எழுந்து ஒரு டம்ளர் தண்ணீர் வைப்பேன். காரணம் என்ன, பாபாக்கு அந்த தண்ணி குடிச்சுதான் ஆகணும்னு கிடையாது. ஆனா நம்மளுடைய அன்பு பாபா கிட்ட. அந்த மாதிரி பாப்பு சாஹிப் யோசிக்கிறார், அந்த பாபாவோட பாதத்தை தொட்டு நம்ம வணங்கினா போறோம். ஆனா அதுலயும் ஒரு விதமான ஒரு பக்தி என்ன, மேகா யோசிப்பாராம், பாபாக்கு அந்த சேவை அப்படின்றது வினோதமா இருக்கணும். இப்ப நெத்தியில வந்து சில பேர் வந்து பாபாக்கு சந்தனம் வைக்கணும் அப்படின்னா மேகா யோசிப்பாராம், இல்ல இப்படிதான் பட்டை போடணும். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு பக்தர்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி ஆசை. சில பக்தர்கள் பாபாக்கு வந்து கால், பாபா பாதுகையை வந்து தண்ணீரால் அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணீரை குடிக்கணும் அப்படின்னு ஆசை. பாபு சாஹிப் என்ன பண்றார், பாபாவோட காலை நமஸ்காரம் பண்ணி பாபாவோட காலை துளியை நக்கி பார்ப்போமே, அந்த பாதுகை எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு Bapu Saheb lick the holy feet of Baba. அந்த பாபாவோடைய பாதுகைய அப்படி லைட்டா, அந்த அவ்வளவு மென்மையா இருக்கும் அந்த பாதுகை, அவ்வளவு சாஃப்டா இருக்கே, அந்த பாதுகையை வந்து ஒரு வாட்டி நாக்கால உணர்ந்து பார்க்கணும் அப்படின்னு பார்த்தாராம். பார்த்தா பாபாவோட கால் மாதிரி இல்லையா, அவருக்கு வாயில வந்தது அபிஷேக தீர்த்தம். பாபாவோட பாதுகை நமஸ்காரம் பண்ணி அதை நக்கி பார்க்கலாம் அப்படிங்கும் பொழுது பாபாவோடைய பாதத்திலேந்து வந்தது அபிஷேக தீர்த்தம் மாதிரி இருந்தது. அவ்வளவு ஒரு இனிப்பு, அவ்வளவு அற்புதம், அவ்வளவு தெய்வீகம், அவ்வளவு ஒரு ஆனந்தம் அவருக்கு. அந்த தண்ணீர் அப்படியே அபிஷேக தண்ணீர் மாதிரி தீர்த்த மாதிரி இருந்த அந்த ஹோலி தீர்த், அந்த தீர்த்தத்தை அப்படியே குடிச்சிட்டு அந்த சந்தோஷத்துல பாபா கிட்ட என்ன கேட்கறதுன்னு ஒண்ணுமே புரியாம அப்படியே பாபாவை பார்த்தாராம். உடனே பாபா சிரிச்சுண்டே கேட்டாராம், இந்த மாதிரி வினோதமா என் பாதுகைய ஒரு பக்தன் வணங்குவான் அப்படின்னு நான் யோசிச்சதே கிடையாது, என்னடா இப்படி வினோதமா என் பாதுகைய வணங்கின அப்படின்னு பாபா கேட்கிறார். அப்போ சர்வாந்தர்யாமி இவர் அப்படி வணங்க போறாருன்னு தெரியும். அது வந்து நினைச்சிருந்தா பாபா அப்படி அவரோட காலை வந்து தொடக்கூடாது, பாபாவோட காலை வந்து நக்கக்கூடாது, அந்த பாதுகையை தொடக்கூடாது அப்படின்னு நினைச்சிருந்தா அவர் கல்லு மாதிரி கூட பாபா காக்க தெரியும். ஆனா பக்தர்களோட மனசுல இருக்கிற ஒரு சின்ன சின்ன பிரார்த்தனை கூட, சின்ன சின்ன ஆசை கூட பாபாக்கு தெரியுமா.
உண்மையாகவே அந்த இடத்துல பாப்பு சாஹிப்க்கு அவ்வளவு சந்தோஷம். இப்போ நமக்கு ஒரு விஷயம் தோணும், நான் ஷிரடிக்கு போகும்பொழுது இது நடக்கல, நான் இது நினைச்சேன் எனக்கு நடக்கல, அவங்களுக்கு நடந்திருக்கு, இந்த மாதிரியெல்லாம் தோணும்ல. இப்ப பாப்பு சாஹிப்க்கு பாடணும்னு ஆசை, ஆனா முடியல. ஆனா அதற்கு பதில் ஒரு பெரிய வரப்பிரசாதம் பாபா கொடுத்தார். அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு விஷயம் இப்போதைக்கு ஒரு டெம்பரரி பேசிஸ்ல நடக்கல அப்படின்னா தற்காலிகமாக நடக்காம இருக்கலாம், ஆனா கண்டிப்பா பெர்மனண்டா உங்க வாழ்க்கை முழுக்க ஒரு பெரிய வரப்பிரசாதம் பாபா கொடுப்பார் அப்படின்றத நீங்க நம்பிக்கையோட நம்புங்க. ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன கஷ்டம்னா கூட அந்த இடத்துக்கு பாபா ஓடோடி வருவார் அப்படின்றதற்கு சாதுராவ் அப்படின்றவர் ஒரு பெரிய உதாரணம். இவரை பத்தி நம்ம சச்சரித்தம்ல படிச்சிருக்க மாட்டோம். இந்த சாதுராவ் யாரு, இவருக்கு என்ன லீலை பாபா நிகழ்த்தினார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.